உங்களுக்கு தடையும் தாமதமும் ஒரு சாபமா இருக்குது. ஸோ இனி தடை இல்லை. ஒரு விஷயத்தை செஞ்சதால அந்த தண்டனையை நீங்க அனுபவிக்கிறதால தான் எந்த விதமான நல்ல காரியமும் உங்களுக்கு நடக்கல. உங்களோட நோய்கள் கூட உங்களை விட்டு பிரிய மனதில்லாமல் இருக்கிறது. இதை இப்படியே விட்டீங்கன்னா தற்காலிகமான தடை நிரந்தரமான தடையாக மாறிவிடும். சாயப்பா உங்க பிரச்சனையை தீர்ப்பதற்கு இந்த வழிகளை தான் தீர்வுகளை ஏற்படுத்துறாரு. அந்த வழிகளை நீங்க தெரிஞ்சுக்கிட்டா மட்டும்தான் அந்த பலனை நீங்க அடையவே முடியும். ஸோ இது முக்கியமான ஒரு பதிவு தான். இந்த பதிவை நிச்சயமாக கேளுங்க. இந்த ஆடியோவை எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. சைரா என் உயிரின் உயிரானவர்களே, 8 மணி கூட்டு பிரார்த்தனையை நல்லபடியா முடிச்சிருப்பீங்கன்னு நான் நம்புறேன். கடவுளோட கருணை கண் நம் மீது பட்டே தீரணும். அந்த லெவலுக்கு நாம இருக்கிறோம். கடவுளுடைய பார்வை நம் மீது வீசும்போது பாலைவனத்தில் ஒரு தென்றல் காற்று அடிச்சா எப்படி இருக்குமோ அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை நாம வாழ முடியும். இங்க பலமான குழப்பங்கள் உங்களுக்குள்ள இருக்குங்க. பலமான குழப்பம், பலகீனமான குழப்பம் இல்லை, பலமான குழப்பம். இந்த பலமான குழப்பம் பலகீனமான குழப்பமா மாற வேண்டும். மாறும்போதுதான் உங்களுடைய அந்த பவர் இன்னும் இன்க்ரீஸ் ஆகும். ஸோ வாழ்க்கையில பல பக்கங்களை நம்ம எழுதி வச்சிருக்கோம். என்ன தெரியுமா? பயம், பதட்டம், ஆபத்து, பொறாமை, ஆணவம், கோபம், திமிர், இது மாதிரி பல பக்கத்தை எழுதி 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 வச்சிருக்கோம். அதை பேஸ் பண்ணி நாம வாழ்க்கைய வாழ்ந்துகிட்டு இருக்கோம். இதனால தான் இவ்வளவு பெரிய குழப்பங்கள் பலமா ஒரு மலையா மாறி இருக்குது. இப்போ இந்த மலையை அகற்றணும். ஏன்னா இந்த மலை எதனால கட்டப்பட்டதுன்னா ஒரு குழப்பத்திலையும் ஒரு பயத்தின் அடிப்படையிலும் கட்டப்பட்டது. இந்த பலத்தை இந்த பலத்தை, அதாவது ஒரு கர்ம வினைகளினால் கட்டப்பட்ட இந்த பலத்தை இப்போ உடைச்சி எரிஞ்சா மட்டும்தான். உடைச்சி எறியணும், தாண்டி போக முடியாது, உடைச்சி எதிரணும். அப்போ எதிர்க்கு எதிராக நின்று போராடணும். போராட்டம் எந்த அளவுக்கு தீவிரப்படுத்தப்படுகிறோமோ, எந்த அளவுக்கு தைரியமா எதிர்த்து நின்று போராடுறோமோ, அந்த தைரியத்தை பார்த்து கடவுள் உங்களுக்கு துணை நிற்பார். கடவுள் எங்க கை கோப்பார் தெரியுமா? கை கோர்க்கும் இடம் எந்த இடம்? என்னைக்கு ஒரு விஷயத்தை பார்த்து பயம் இல்லாம இதை என்னால முறியடிக்க முடியும், இதை எதிர்த்து நான் போராடுவேன், சும்மா கிடைக்கிறதுக்கு எதிர்த்து போராடி தோத்தாலும் நான் சந்தோஷப்படுவேன்னு என்னைக்கு நீங்க ஒரு உறுதியான முடிவை எடுத்து வாழ்க்கையில இருக்கக்கூடிய பிரச்சனைகளை எதிர்கொள்கிறீர்களோ அன்னைக்கு கடவுள் உங்களிடம் கை கோர்ப்பார். நமது சாயப்பா. 5 வருஷம் நான் ரொம்ப கஷ்டப்படும் போது கடவுள் வரல. ஆனா என் வாழ்க்கையை எதிர்த்து போராடும் போது கடவுள் கை கொடுத்தார், கை கோர்த்தார். கை கொடுக்கல, கை கோர்த்தார். கை கொடுக்கறது வேற, கொடுத்துட்டு மறுபடியும் எடுக்கிறது, கை கோர்க்கிறதுன்றது வேற. அன்னைக்கு பிடிச்ச கை இப்போ வரைக்கும் அந்த கை கோர்த்தே இருக்கிறது. அதனாலதான் இன்னைக்கு எவ்வளவு பெரிய பிரச்சனைகள் வந்தாலும் வரட்டண்டா பார்த்துக்கலாண்டா அப்படின்னு சொல்லி நெஞ்ச நிமிர்த்தி எதிர்த்து நின்று போராடி ஒரு ஒரு இடத்துலையும் வெற்றி வெற்றி வெற்றி. அப்போ சாயப்பாவை பிரார்த்தனை செய்வதன் மூலமா ஒரு பலத்தை பெற முடியும், நம்பிக்கையின் மூலமா ஒரு பலத்தை பெற முடியும், நாம நேர்மையின் வழியா செல்லும் போது ஒரு பலத்தை பெற முடியும், மற்றவர்களுக்கு உதவி செய்யும் போது அந்த பலத்தை பெற முடியும். இது மாதிரி நல்ல விஷயங்களை தொடர்ந்து செய்வதன் மூலமா ஒரு ஒரு பலத்தையும் பெற முடியும். அந்த எதிர்த்து நிற்கிற மலையை பேர்க்க முடியும், அந்த மலையை பெகர்த்த முடியும். அந்த மலையை கண்டிப்பா அழிச்சு ஆகணும். ஏன்னா அந்த பாவங்கள்லாம் அப்படி இருக்குது. அந்த பாவத்தை நாம் அழிக்காம, பாவத்தை குறைக்காம எந்த ஒரு நல்ல விஷயமும் நம்ம வீட்டில நடக்காது.
நடக்காது. ஏன் பல பேர் வீட்டில் என்னதான் லைட்டு போட்டு என்னதான் விளக்கு ஏத்துனாலும் ஒரு விதமான இருட்டு ஆன ஒரு மனநிலையே இருக்கும். நான் ரீசெண்டாக போயிருந்தேன் ஒரு வீட்டுக்கு. அந்த வீடு ரொம்ப சூப்பரான வீடு, ரொம்ப பிரம்மாண்டமான வீடு. ஆனால் அந்த வீட்டில் இருக்கிறவங்களுக்கோ அந்த முகத்தில் ஒரு மலர்ச்சியோ ஒரு நிம்மதியோ இல்லை. இன்னும் ஒரு வீட்டுக்கு போயிருந்தேன். அந்த வீடு வந்து இருட்டா இருக்கு, ஆனா அவங்களுடைய முகமோ மலர்ந்து இருக்குது, முகத்திலேயோ ஒரு பெரிய தேஜஸ். இந்த வீட்டுல கடவுள் இருக்கிறாரு, அந்த வீட்டுல கடவுள் இல்லை, அந்த வீட்டுல கடவுள் இல்லை. ஸோ வீடு ஸ்ட்ராங்கா இருந்தா பத்தாது, வீட்டு உயிர் உள்ளதா இருக்கணும். வீடு எப்படி இருக்கணும்? உயிர் உள்ளதா இருக்கணும். அந்த வைப்ரேஷன் அந்த வீட்டுக்கு கொடுக்கணும். அப்ப அந்த பாவங்களை குறைக்கணும், இல்ல பாவங்களை எடுக்கணும். அப்ப இதை வச்சுதான் அந்த இடம் ஒரு பெரிய வைப்ரேஷன் அது கொடுக்கும். நம்ம வீட்டில் ஹால் இருக்குது. இந்த ஹாலில் வந்து சாய்ப்பா ஒரு பூஜை ரூம் மாதிரி தான். எடுத்த உடனே ஹால் வித் பூஜை ரூம், இது சாய்ப்பாவோட ரூம். இந்த இடத்துல பார்த்தா அந்த ஹாலில் பார்த்தீங்கன்னா அன்பே சாயில வரவங்களுக்கு உட்காந்து பேசுறதுக்கான ஒரு இடம் மாதிரியும், இந்த இடமே ஒரு பீஸ்ஃபுல்லாக இருக்கிற மாதிரியும், ஒரு சாங், சாய்பாபாவோட சாங் எப்பயுமே பென்ட்ரைவில் ஏற்றி வச்சது அது பாட்டுக்கும் ப்ளே ஆகிக்கிட்டே இருக்கும். அப்போது அந்த இடத்துக்கு ஒரு வைப்ரேஷன் அங்கே வருது. அப்போது ஒரு பாட்டு வந்து கேட்கும்போது ஒரு மோசமான எண்ணங்கள் வராது. நான் திடீர்னு சாயப்பா சாமி கும்பிட போகும்போது பார்த்தீங்கன்னா திடீர்னு பாட்டு ஓடும், இல்லை அத்தியாயம் ஓடும், அது சச்சரிதம் சாப்டர். அப்போது நமக்காக சொல்லப்பட்ட விஷயம் மாதிரி இருக்கும், உடம்பு புல்லரிக்கும். ஏன்னா தொடர்ந்து ஒரு வைப்ரேஷன் கொடுத்துக்கிட்டே இருக்குது. அப்போ அந்த வைப்ரேஷன் எந்த அளவுக்கு அதிகரிக்குதோ அப்போ நல்ல சிந்தனைகள் நமக்கு அதிகரிக்கும். ஒரு நெகட்டிவ் வைப்ரேஷன் அதிகரிச்சதுன்னா என்ன சிந்தனைகள் இருக்கும்? மோசமான சிந்தனைகள். ஒரு நல்ல vibration, good vibration, positive vibration இருந்துச்சுன்னா எந்த மாதிரி அதிர்வு? நல்ல விஷயங்கள் அந்த வீட்டில் நடக்கும். இப்போ நம்ம வீட்டில் ஒரு விசேஷம் நடக்கணும் அப்படின்னு நீங்கள் நினைச்சு எத்தனையோ தடைப்பட்டு இருக்கும். ஸோ எத்தனை பேருக்கு தடைப்பட்டு இருக்குதுன்னு கொஞ்சம் கமெண்ட் பண்ணுங்க. அந்த தடையை ஏற்படுத்தினது நாம செய்த பாவங்கள்.
ஒரு வீடு அழுக்கா இருந்துச்சுன்னா சுத்தப்படுத்துவோம். சுத்தப்படுத்தினாதான் அந்த வீட்டில இருக்க முடியும். அப்போ நம்ம மனசுல பலவிதமான அழுக்குகள் இருக்கு. அழுக்குகளை முதல்ல தீர்க்கணும். அழுக்குகளை முதல்ல எடுக்கணும். ஸோ எடுக்க எடுக்க எடுக்கத்தான் உங்களுக்கு இன்னமும் ஸ்ட்ராங் பாயிண்ட் உங்களுக்கு கிடைக்கும். இப்போ மனசுல 1000 அழுக்குகளை வச்சு நம்ம வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். உங்களுக்கு ஒரு கேள்வி, பதில் சொல்லுங்க. உங்க மனசுல என்னைக்குமே சுத்தமான எண்ணங்கள் தான் எப்பயுமே இருக்குதுன்னு எத்தனை பேரால உறுதியா சொல்ல முடியும்? எத்தனை பேரால சொல்ல முடியும்? அப்போ சுத்தமான எண்ணங்கள் இல்லை, அடிக்கடி அசுத்தமான எண்ணங்களும் இருக்கிறது அப்படின்னு நீங்க நினைக்க ஆரம்பிச்சிட்டீங்கன்னா என்ன அசுத்தமான எண்ணங்கள் இருக்குதுன்றதை யோசிச்சு பாருங்க. அதை எப்படி அழிக்க முடியும்னு யோசிச்சு பாருங்க. அப்ப அதை அழிக்க ஆரம்பிச்சுட்டா தடைப்பட்ட எல்லா நல்ல விஷயங்களும் உங்களுக்கு நடக்கும். இது நான் அனுபவிச்சு சொல்றேன், அனுபவிச்சு சொல்றேன். இல்லைன்னா தடை நிரந்தரமாக்கப்படும். இப்ப இருக்கக்கூடிய தடை தற்காலிக தடை. அப்ப தற்காலிக தடை தானே இருக்குதுன்னு நினைச்சிட முடியாது. தற்காலிக தடை நிரந்தரமாகவும் மாறும். ஓகேவா? தற்காலிகமா இருக்கிறது நிரந்தரமாகவும் மாறும், கண்டிப்பா மாறும். ஆனா நிரந்தரமா மாறிடுச்சுன்னா உங்களுக்கு பிரச்சனைகள் அதிகரிக்குன்றதையும் நீங்க மறக்காதீங்க. அப்ப அந்த எண்ணங்களுடைய மோசமான விஷயங்களால நம்ம பாவங்கள் அதிகரிக்குது. கடவுள் எந்த ஒரு நல்ல விஷயத்தையும் நிறுத்தி வச்சிருக்காரு இந்த இடத்துல பொறுத்த வரைக்கும். கெட்டவர்களுக்கு நிறைய நடக்கும், அவங்கள பத்தி நம்ம பேச வேண்டியதே இல்லை. ஏன்னா அவங்களுக்கு ஏதோ ஒரு ஜென்மத்துல செஞ்ச புண்ணியத்தின் அடிப்படையில அவங்க 100 பேரை 200 பேரை 300 பேரை வாழ வச்சாங்க போன ஜென்மத்துல, அதுக்கு முந்தின ஜென்மத்துல. ஸோ இன்னைக்கு கஷ்டம் அப்படின்றது தெரியாம இருக்கிற அளவுல அவங்க வாழ்ந்ததால பலருக்கு கஷ்டத்தை ஏற்படுத்தினாங்க. அப்போ நமக்கு அந்த கஷ்டம் இருக்குதுன்னா நாம போன ஜென்மத்துல பல பேரை கஷ்டப்படுத்தணும், பல பேருக்கு மன காயத்தை ஏற்படுத்தணும். இந்த மாதிரியான விஷயங்கள் மூலமாகத்தான் நம்ம வாழ்க்கை இந்த பிறவில ஒரு மோசமான விளைவுகளை ஏற்படுத்திக்கிட்டு இருக்குது.
அப்போ யாரு தப்பு பண்ணாலும் பாவம் பாவம்தான், யாரு தப்பு செஞ்சாலும். ஸோ அதை நீங்க தயவு செய்து மறக்காதீங்க. இது எல்லாமே ஒரு உள்ளுணர்வின் மூலமா ஏற்படுத்தப்படுகிறது. அதாவது கடவுளை யாரு அதிகமா நேசிக்கிறாங்களோ, கடவுளுடைய வழியில யாரு அதிகமா போறாங்களோ அவங்களுக்கு தான் கடவுளுடைய சில விஷயத்தையாவது தெரிஞ்சுக்க முடியும். பல விஷயத்தை தெரிஞ்சுக்க முடியாது, சில விஷயத்தை தெரிஞ்சுக்க முடியும். அந்த தகுதி அடிப்படையில நான் சொல்றேன். அப்போ உங்களுடைய எண்ணங்கள் மோசமா இருக்கிறதால, பாவங்கள் பெருகிறதால வீட்டில் எந்த விதமான சுப காரியமும் நடக்க மாட்டேங்குது. பல பேர் வீட்டில் நோய் கூட போக மாட்டேங்குது. நோய் வந்து அப்படியே சிறப்பா இருக்குது, ரொம்ப சிறப்பா இருக்குது. அப்போ இந்த நோயை கூட போக முடியாத அளவுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு தடை அவங்க இருக்குதுன்னா, அந்த தடையை அகற்றுவதற்கு உண்டான வழிகளை நீங்க இதுவரைக்கும் நினைச்சு பார்க்கலன்னு அர்த்தம். அப்ப அதை நினைச்சு பார்த்துருந்தீங்கன்னா ஓகே, அப்ப நோய்க்கும் இதுக்கும் என்ன சம்பந்தம்னு கேட்கலாம். எல்லாத்துக்கும் சம்பந்தம் இருக்குது. கர்ம வினைகளினால்தான் அத்தனை விஷயங்களும் ஏற்படுகிறது. அப்ப நம்ம செய்யக்கூடிய ஒவ்வொரு செயலும் தான் கர்மாவா மாறுது. அப்ப அந்த செயல்கள் எங்க இருந்து பிறக்குதுன்னா, எண்ணங்களில் இருந்து செயல் பிறக்கிறது, செயல்களில் இருந்து கர்மா பிறக்கிறது. அப்ப எதை சரி பண்ணணும்? எண்ணங்களை சரி பண்ணணும். அதுதான் நம்ம நிறைய பதிவுல சொல்லியிருக்கோம். இப்போ செயல்படக்கூடிய விதத்தின் மூலமா பெறக்கூடிய பாவம் புண்ணியம், இப்போ எது அதிகரிக்குது எது குறையுது நீங்களே கெஸ் பண்ணி பாருங்க. அப்ப நம்ம இன்னமும் சுத்தமா வாழணுமா? எஸ், இன்னமும் சுத்தமா வாழணும். இன்னமும் வாழ்க்கையில எதிர்த்து போராடணும். ஸோ பயப்படக்கூடாது. அதே நேரத்தில் எண்ணமும் சுத்தமா இருக்கணும். ஒரே நேரத்தில் பலவிதமான டாஸ்கையும் நாம கொண்டு வந்து சேர்க்கணும் இங்க. ஸோ அப்பதான் எல்லா விஷயங்களும் இங்க சரிப்பட்டு வரும், இல்லைன்னா சரிப்படாது. அப்போ உங்க வாழ்க்கையில எங்கெங்க தடைகள் இருக்கிறது, அந்த தடைகளால சுப காரியங்கள் நடக்கவில்லை. நான் இப்ப கூட சொல்றேன், உங்க வீட்டை நிச்சயமா சுபகாரியம் நடக்கும். நான் 100க்கு 100 சொல்றேன், கண்டிப்பா நடக்கும். ஆனா என்ன செய்யணும்னா, முதல்ல உங்களை நீங்க பல கேள்விகளை கேட்கணும்.
ஏன் நடக்கலைன்னு கேட்கணும், நடக்கலையேன்னு ஃபீல் பண்ணக்கூடாது. நான் காலையிலே சொன்னேன், ஏன் அப்படின்ற ஒரு வார்த்தை என்னைக்கு நீங்க ஆழமா மனசுல வச்சு கேட்குறீங்களோ அதை பொறுத்து ஒரு ஆழமான அற்புதமான அமைதியான சந்தோஷமான ஒரு வாழ்க்கையை உங்களால வாழ முடியும். அந்த கேள்வி கேட்காதவங்களுக்கு வாழ்க்கை இல்லை, கேள்வி கேட்கிறவங்களுக்கு வாழ்க்கை. இப்போ ஒரு சுபகாரியமா இருக்கட்டும், இல்லை ஒரு ஆரோக்கியமான வாழ்க்கையா இருக்கட்டும், எல்லாமே உங்களுக்கு இங்க உங்க கண்கள் முன்னாடி வரும். அதாவது கடவுள் ஒரு விஷயத்தை எப்படி தீர்ப்பார் தெரியுமா? அது தெரிஞ்சுக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. ஒரு விஷயத்தை கடவுள் எப்படி தீர்ப்பார் நீங்க சொல்லுங்க பார்க்கலாம், கமெண்ட் பண்ணுங்க. அப்போ கடவுள் எப்படி உங்க பிரச்சனையை தீர்ப்பார்? இது பல பேருக்கு தெரியல. அதுதான் ஒரு பெரிய ரிஸ்கா இங்க இருக்குது. கடவுள் எந்த வழியில தீர்ப்பாரோ அந்த வழியில நாம போனா மட்டும்தானே தீர்ப்பாரு. அப்ப நாம அந்த வழியில போகாம வேற வழியில போனா கடவுள் பிரச்சனை எப்படி தீர்ப்பாரு? இப்போ உங்களுடைய மெயின் பிரச்சனை நோயின்னு வச்சுக்கலாமே, ஏன்னா எல்லாத்துக்கும் பொதுவா இருக்கிறது இந்த நோய் தான். இப்போ இந்த நோயை தீர்க்கணும். நம்ம எத்தனையோ ஹாஸ்பிட்டல் போறோம், மருந்து வாங்குறோம், சித்தா போகிறோம், சாரி சித்தா மெடிசன் சாப்பிட்றோம், மற்ற எல்லாமே பண்ணுறோம். ஆனால் எங்கேயுமே நோய் தீரல, குறையவும் இல்லை. அப்போ இதை நம்ம ஒரு ஐடென்டிஃபை பண்ணலாம். ஏன்னா இது கர்ம வினைகளின் மூலமாக வந்த ஒரு நோய். ஏன்னா டாக்டரால முடியல, படிச்சாங்க, MBBS படிச்சாங்க டாக்டராலையும் முடியல, லண்டன்லேருந்து வந்த டாக்டராலையும் முடியல, சித்தா டாக்டராலையும் முடியல, எத்தனையோ கை வைத்தியம், அந்த வைத்தியம், இந்த வைத்தியம், பாட்டி வைத்தியம், எல்லா வைத்தியமும் பார்த்தாச்சு. ஆனா நோய் குணமாகல. அப்போ ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கலாமா? இது கர்ம வினையின் அடிப்படையில் வந்த ஒரு நோய். அப்போ நீங்க செய்த பாவத்துக்கு தண்டனையா இந்த நோய் பெற்றீர்கள். இப்போ பேசுறதுக்காக வரல, இந்த தண்டனையை குறைச்சிட்டா நோய் குறையுமா குறையாதா? முதல்ல சொல்றத நம்பணும், அப்பதான் உங்களுக்கு நம்பிக்கை பெருகும். அப்போ இதுக்கு உண்டான தண்டனையை குறைச்சிட்டா நோய் குறையும். எந்த அளவுக்கு தண்டனை குறையுதோ அந்த அளவுக்கு நோய் குறையும். என்னைக்கு தண்டனை சுத்தமா இல்லையோ அன்னைக்கு ஆரோக்கியம் பெருகும். இப்பயும் சொல்றேன், உங்களுக்கு ஆரோக்கியம் 100% பெருகும். நான் அடிச்சு சொல்றேன், நம்பிக்கையோட சொல்றேன், சத்தியம் பண்ணி சொல்றேன், கண்டிப்பா 100% உங்க நோய்கள் தீரும்.
அப்போ ஒரு விஷயத்தை மட்டும் முடிவு பண்ணிக்கோங்க, நம்மளுடைய வாழ்க்கையில செய்த பல விஷயங்கள் மூலமா பாவம் பெருகுச்சு, அந்த பாவத்தின் அடிப்படையில நோய் பெருகுச்சு. உங்களுக்கு பொறுத்த வரைக்கும் உங்க குடும்பத்துல பாத்தீங்கன்னா 4 பேர், 4 பேருக்கு 4 விதமான பிரச்சனையா இருக்கும். ஒருத்தருக்கு நோய் பிரச்சனையா இருக்கும், இல்லை உங்க வீட்டில் கல்யாணம் ஆகிறதுக்கு தயாரா இருக்கிறவங்க இன்னைக்கு வரைக்கும் வரன் கிடைக்காம இருக்கலாம், இல்லை வீட்டில் குழந்தை இல்லாம இருக்கலாம் சில பேர். ஸோ ஒரு 4 பேருன்னா 4 பேருக்கு 4 விதமான பிரச்சனைகள். ஓகேவா? அப்போ அது வந்து அவங்களுடைய கர்ம வினைகள் அடிப்படையில தான் அந்த நோய்கள், அந்த பிரச்சனைகள் இருக்குது. அப்போ இதை நம்ம யோசிச்சு இங்க இருந்து செயல்பட ஆரம்பிக்கும் போது நம்மளுடைய பாவத்தை குறைக்க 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 தண்டனை குறையும். தண்டனை குறைய குறைய உங்களுக்கு அந்த நோய்களை தீர்ப்பதற்கு உண்டான, நான் சொன்னேன் இல்லையா, எந்த வகையில கடவுள் உங்க பிரச்சனை தீர்ப்பாருன்னா உங்களுடைய 6வது அறிவுன்னு ஒண்ணு இருக்கு பாருங்க, அதன் அடிப்படையில உங்க பிரச்சனைகளை தீர்ப்பாரு. அப்போ ஒரு சிம்பிளான ஒரு விஷயங்கள் உங்க மனசுக்குள்ள வரும். நம்ம நோய் இவ்வளவு தூரம் கஷ்டமா இருக்கே, ஒருவேளை நம்ம இதை பண்ணாம விட்டதாலேயோடு நமக்கு தோணும். அதுதான் கடவுள் கொடுக்கக்கூடிய ஒரு வர செய்தி, பிளஸ்ஸிங் செய்தி, பிளஸ்ஸிங் ஒரு மெசேஜ். கடவுள்கிட்டேருந்து வரக்கூடிய மெசேஜ் எப்படி இருக்கும்? ஆசீர்வதிக்கப்பட்டதா தான் இருக்கும் அந்த மெசேஜ். அப்போ இதுதான் உன் பிரச்சனை, இங்க இருந்து ஆரம்பின்னு அறிவுபூர்வமா அறிவின் மூலமாக பேசுபவர் தான் யாரு? கடவுள். அப்போ அத மனது 100% நம்பி செயல்பட ஆரம்பிச்சிடுச்சுன்னா வாழ்க்கை சுமூகமா போயிடும். அப்போ உங்க லைஃப்ல இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஸ்ட்ரெஸ், அழுத்தம் எல்லாத்துக்கும் காரணம் உங்களுடைய பாவங்கள். பாவங்கள், பாவத்தை பத்தி தான் நம்ம பேசிட்டு இருக்கோம் இங்க. யாருக்கு என்ன துரோகம் செஞ்சீங்க அப்படின்னு ஒரு லிஸ்ட் எடுங்க. யார் யாரெல்லாம் உங்களால இப்ப வரைக்கும் பாதிக்கப்பட்டு இருக்காங்கன்னு லிஸ்ட் எடுங்க. ஸோ பாதிக்கப்பட்டவங்க இப்பயாவது சந்தோஷமா இருக்காங்களா, இல்ல இதே பாதிப்பை தான் அவங்க அடைஞ்சுக்கிட்டு இருக்காங்களா லிஸ்ட் எடுங்க. இப்பயும் உங்களால அவங்க பாதிப்போட இருக்கிறாங்க அப்படின்னா பாவங்கள் இருந்து கொண்டு இருக்கிறது. இதுவே மிகப்பெரிய தடையா உங்க வாழ்க்கையில மாறுது. அப்போ உங்களால ஒரு மனுஷனுக்கு நீங்க பாவத்தை செஞ்சீங்கன்னா ஒரே வழி, ஒண்ணு அந்த மனுஷங்கிட்ட மன்னிப்பு கேளுங்க, இல்லைன்னா கடவுள்கிட்ட மன்னிப்பு கேளுங்க. இந்த ரெண்டு இடத்துல ஏதோ ஒரு இடத்துல மன்னிப்பை கேட்டுங்க, மன்னிப்பை கேளுங்க. என்னைக்கு நீங்க உங்களால பாதிக்கப்பட்ட மனிதர்கள் சந்தோஷத்தை அனுபவிக்கிறாங்களோ அது வரைக்கும் உங்களுக்கு இந்த பாவங்கள் தொடர்கதையாக மாறிக்கொண்டுதான் இருக்கும்.
இல்லைங்க, நான் வந்து தப்பு பண்ணிட்டேன், ஏமாத்திட்டேன், ஒரு நான் மன்னிக்கல, நான் என்ன பண்றதுன்னு கேட்கக்கூடிய கேள்விக்கு ஒரே பதில், இனி யாரையும் அந்த மாதிரி பாவத்தை செய்ய வைக்கக்கூடாது. நீங்க ஒன்று. ரெண்டாவது, கடவுளுடைய குழந்தையா வாழணும். மூணாவது, ஒழுக்கத்துல முதல் இடத்துல இருக்கணும். நாலாவது, பல பேருக்கு உதவிகள் செய்யணும். ஸோ இந்த மூலமாகவும் பாவத்தை தீர்த்து கொள்ளலாம். ஸோ எனக்குமே தெரிஞ்சோ தெரியாமலோ பாவம் செய்யறேன்னு வச்சுக்கோங்க. அப்போ பாவம் செஞ்சவங்க கிட்ட சாரி, என்ன மன்னிச்சிடு அப்படின்னு நம்ம கேட்கறது பெருசு இல்லை. ஆனா நம்ம செய்ததன் விளைவாக அவங்க பாவத்தை அனுபவிச்சுட்டு இருந்தாங்க அப்படின்னா அப்போ அது நம்மளால முடியாது இல்லையா? அப்போ கடவுள்கிட்ட நம்ம மன்னிப்பு கேட்கலாம். அப்போ மற்றவர்களுக்கு அந்த பாவத்தை செய்யாம இருப்பதுதான் இதுல இருக்கக்கூடிய புத்திசாலித்தனம். அதை செய்யாம இருக்க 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 உங்க வாழ்க்கையில பல விஷயங்களை நீங்கள் பெறலாம். அப்போ இந்த மாதிரி தீர்க்கமான சில ஸ்டெப்ஸை நாம எடுத்து அந்த முயற்சியில வெற்றி பெறணும். அப்ப நம்ம எடுத்த உடனே முயற்சி எடுத்த வெற்றி பெற முடியலன்னா பாவங்கள் குறையாத வரைக்கும் எந்த நல்ல விஷயங்களும் நடக்காது. அதுதான் உங்க மனசுல நீங்க ஸ்ட்ராங் பண்ணணும். பாவங்கள் புதுசா செய்யவும் கூடாது, பழைய பாவத்தை கண்டினியூ பண்ணவும் கூடாது, இருக்கிற பாவத்தை குறைக்கணும். இந்த மூன்று விஷயங்களை மட்டும் நீங்க செஞ்சீங்க அப்படின்னா கண்டிப்பா உங்க பாவங்கள் குறையும், தண்டனைகள் குறையும். அதுக்கப்புறம் உங்களுக்கு என்ன ஆகும், உங்க வாழ்க்கையில நீங்க நினைச்ச மாதிரியான தடைப்பட்ட அத்தனை விஷயங்களும் நல்லபடியாக உங்களுக்கு விலகும், தடை விலகும். நீங்க எதிர்பார்த்த ஒரு அருமையான அற்புதமான வாழ்க்கையையும் நீங்கள் வாழ்ந்து சாதிப்பதற்கு உண்டான ஒரு இடமா இங்க இருக்கும். இன்னும் சொல்லணும்னா அன்பே சாயில நீங்க ஒரு சாட்சியா விளங்குவீர்கள். திரும்பவும் சொல்றேன், சாயப்பா வந்து மிகப்பெரிய சக்தி வாய்ந்தவர். அது நான் சொல்லி தெரிய வேண்டியதில்லை, ஏன்னா அவர் கடவுள். அந்த கடவுள் நமக்கு வரத்தை கொடுக்கறதுக்குன்னு அவருக்கும் சில சட்ட திட்டங்கள் இருக்கு. அந்த சட்ட திட்டத்தின் அடிப்படையில தான் அவர் வரம் வழங்க முடியும். அதை புரிஞ்சுக்கோங்க. ஸோ கடவுளை பத்தி இங்க யாருக்கும் சரியா புரிஞ்சுக்க முயற்சி பண்ணல. திருடன் கூட கடவுளை கும்பிட்றான், கடவுளே நான் திருடும் போது மாட்டிக்க கூடாதுன்னு. இது லாஜிக், என்ன லாஜிக்குன்னு தெரியல. அப்போ திருடனுக்கு கடவுள் வந்து சரிப்பா நீ திருடுன்னு, அடுத்தவன் உழைச்ச காசை இவன் அபகரிக்க நினைக்கிறான். அப்போ வந்து இவன் போய் கடவுள்கிட்ட போயிட்டு வேண்டுனா கொடுத்துருவாரா கடவுள்? இதுதான். அப்ப எங்கேயோ அந்த திருட அதாவது மாட்டிக்கிறதுக்கு உண்டான சான்சஸ் இருக்கு. அவன் வந்து மாட்டிக்காம இருக்கிறான்றதுக்காக கடவுள் காப்பாத்துறான்னு அடையாளம் கிடையாது. ஒட்டுமொத்தமா சிக்குவான். அந்த சிக்கும் போதுதான் அவன் பிரச்சனைகள் அதிகரிக்குது.
ஸோ இதன் மூலமாக தான் நம்ம நிறைய விஷயங்களை புரிஞ்சுக்கணும் கடவுளை பற்றி. அப்போ கடவுள் எனக்கு வரம் கொடுக்கணும்ப்பா, இப்போ வரம் கொடுக்கணும்னா என்னப்பா செய்யணும்? அவ்வளோதான். இது என்ன ஆகுதுன்னா, ஒரு 60% மக்கள் கடவுள் வரம் கொடுக்கணும்னா கடவுளுக்கு பூஜை பண்ணு, கடவுளுக்கு அபிஷேகம் பண்ணு, கடவுளுக்கு அர்ச்சனை பண்ணு அப்படின்னு. சரி, அர்ச்சனை பண்றோம், பூஜை பண்றோம், என்னென்னமோ செய்கிறோம், பட் பிரச்சனைகள் தீர்ந்திருக்கா? தீரல. ஒரு சாமி இத்தனை விஷயங்கள் செஞ்சா பிரச்சனை தீருதுன்னா உலகத்துல இருக்கக்கூடிய அத்தனை மக்களும் அந்த கடவுளை மட்டும்தான் வணங்குவார்கள். இத்தனை கடவுள் வர வேண்டிய அவசியமே இல்லை. அப்ப கடவுளோட தன்மை, கடவுளுடைய சட்டம், கடவுளோட திட்டம், கடவுளோட தர்மம், இது எல்லாத்தையும் தெரிஞ்சுக்காமலே கடவுளை வணங்கிட்டு இருக்கோமே. அப்போ இதை தெரிஞ்சுக்காம இருக்கிறதால தான் இங்க பல முயற்சிகள் பலனளிக்கவே இல்லை. அப்போ பலனளிப்பதற்கு உண்டான வழிகள் என்னென்ன இருக்கோ அது எல்லாத்தையும் சொல்லியாச்சு. இனிமே நீங்க செய்ய வேண்டிய வேலைகள் தான் பாக்கி. அதனால தாமதிக்காமல் உடனுக்கு உடன் என்னென்ன விஷயங்கள்லாம் நீங்க செஞ்சீங்க, அந்த பாவத்துக்கு முதல்ல அதுக்கு உண்டான வழிகளை பாருங்க, அதை குறைப்பதற்கு உண்டான வழிகளை பாருங்க. முதல்ல படிப்படியாக தான் குறைக்க முடியும், எடுத்தவொடனே குறைச்சிட முடியாது. புதுசாக பாவங்களை செய்ய மாட்டேன்னு சொல்லி சாயப்பா கிட்ட இன்னைக்கு இப்பொழுது இந்த நொடியே அவர் முன் சபதம் எடுத்துக்கொள்ளுங்கள். இனி செய்ய மாட்டேன்னு சொல்லி நம்பிக்கையோட சொல்லுங்க. உங்க வாழ்க்கையில் அத்தனையும் நல்லதே நடக்கும். இந்த விஷயத்தை மட்டும் நீங்க தொடர்ந்து செஞ்சீங்கன்னா அடுத்த ஒரு குறைஞ்சபட்சம் சொல்றேன், 2-3 வாரத்துல உங்களுக்கு நடக்க வேண்டிய அத்தனை நல்ல விஷயங்களும் தொடர்ந்து நடக்கும்னு சொல்லி இந்த பதிவை நான் முடிக்கிறேன். ஜெய் சாய்ராம்.